Tata வராரு, கதற விட போறாரு, கதற விட போறாரு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையுமே டாட்டாவும் பிஎஸ்என்எலும் ஒன்று கூட போகிறாங்கப்பா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் இதெல்லாம் வந்து காலி பண்ண போகிறாங்க, மாஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் வந்து நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லி வச்ச மாதிரி ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் இந்த மூணு நெட்வொர்க்குமே ரீசார்ஜ் பிளான்ஸை பயங்கரமாக தாறுமாறாக உயர்த்தினாங்கங்க. இந்த மாதிரி உயர்த்தினவுடனே எல்லா மக்களுமே ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இவ்வளோ ரேட் உயர்த்தினா நாங்கள் என்ன வந்து பண்ணுறது, அதனால் நாங்கள் இனிமேல் உங்களோட நெட்வொர்க்கை யூஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் பிஎஸ்என்எலுக்கு தாவ போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிஎஸ்என்எலுக்கு வந்து மாற ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதுலேயும் ஒரு சில பேர் பிஎஸ்என்எலுக்கு வந்து புது சிம் கனெக்ஷன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வச்சிருந்த சிம்ஸை வந்து மாற்றி போர்ட் பண்ணி பிஎஸ்என்எலுக்கு வந்து மாற்றிட்டாங்க. இதனால கொத்து கொத்தா மக்கள் வந்து பிஎஸ்என்எலுக்கு வந்து போயிட்டாங்க. என்னதான் ஆனால் இந்த மாதிரி மக்கள் டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் ஒரு சில பக்கம் என்ன வந்து விமர்சனங்கள் இருந்துச்சுன்னா, எப்பா பிஎஸ்என்எல் பக்கம் மக்கள் வந்து போகிறாங்க, ஆனால் பிஎஸ்என்எல்னால மக்களுக்கு சரியான சர்வீஸை வந்து கொடுக்க முடியுமா? ஏன்னா பிஎஸ்என்எல்லை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஃபோர் ஜிவே டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பிஎஸ்என்எல்லை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஜியோக்கும் ஏர்டெலுக்கும் கிடைக்கிற மாதிரி ஸ்பீடு வந்து கிடைக்குமா, மக்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது தான் பிஎஸ்என்எல் வந்து நாங்களும் நல்ல ஒரு சர்வீஸை கொடுக்க முயற்சி பண்ணோம்னு சொல்லி அதுக்கான முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் tata பிஎஸ்என்எல் ரெண்டு பேருமே ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து ஜியோவை வந்து காலி பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி நியூஸ் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ பிஎஸ்என்எல் வந்து டாட்டாவோட நிறுவனமான டிசிஎஸ்க்கு வந்து ஒரு கான்ட்ராக்டை வந்து கொடுத்துருக்காங்கங்க. இந்த கான்ட்ராக்ட் எதுக்காண்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோர் ஜியை வந்து இன்னுமே நல்லா டெவலப் பண்ணணும், ஃபோர் ஜியோட கனெக்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், நிறைய டவர்ஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி பதினஞ்சாயிரம் கோடி மதிப்பிலான கான்ட்ராக்டை வந்து பிஎஸ்என்எல் டிசிஎஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் பிஎஸ்என்எலும் டாட்டாவும் ஒன்றிணைய போகிறாங்க, ரெண்டு பேருமே கை கோர்க்க போகிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பிஎஸ்என்எல் tata இவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைறதுக்கான வாய்ப்புகளே வந்து இல்லை. இப்போ ஏன் இந்த மாதிரி நியூஸ் போடுறாங்கன்னா, இந்த கான்ட்ராக்டை வச்சு இந்த மாதிரி நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பிஎஸ்என்எல் வந்து இந்த கான்ட்ராக்டை டிசிஎஸ்க்கு கொடுத்தனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா பிஎஸ்என்எல் வந்து இந்த ஒரு கான்ட்ராக்டை வேற எந்த நிறுவனத்துக்கு வேணா வந்து கொடுக்கலாம். அது மாதிரி வந்து டிசிஎஸ்ஸை செலக்ட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு தான் நியூஸை வந்து பில்டப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பி பிஎஸ்என்எலுக்கு வந்து டிசிஎஸோட இந்த ஒரு கான்ட்ராக்ட்னால அவங்களோட ஃபோர் ஜி வந்து நல்லா டெவலப் ஆகுங்க. இதனால நல்லா கனெக்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும், நெட்டும் நல்லா வந்து ஸ்பீடில் வந்து கிடைக்கும். இது வந்து பிஎஸ்என்எலுக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜான விஷயமா வந்துருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பிஎஸ்என்எல் வந்து நல்ல ஒரு சர்வீஸை கொடுக்கணும்னு சொல்லி இது மாதிரி மாற்றி மாற்றி ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு செலவுகளும் அதிகமாகத்தான் வந்து செய்யும். அந்த செலவுகளை எப்படி ரெக்கவர் பண்ணுவாங்க அப்படின்னா, நமக்கு கொடுக்குற ரீசார்ஜ் பிளான்ஸோட ரேட்டை தான் வந்து ஏற்றுவாங்க.
அதனால ஜியோ, ஏர்டெல் அந்த அளவுக்கு ரீசார்ஜ் பிளான்ஸ் ஏறலைனா கூட பிஎஸ்என்எலோட ரீசார்ஜ் பிளான்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னுமே பிஎஸ்என்எல் வந்து மக்களுக்கு நல்ல சர்வீஸை கொடுக்கணும்னு சொல்லி என்ன மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.